காலத்துல எல்லா மொழியும் ரெண்டு லட்சம் தமிழர்கள் இருக்காங்க பம்பாயில அஞ்சு லட்சம் தமிழர் படிச்சுட்டா போனாங்க இல்ல அங்க போய் கத்துக்கிட்டாங்க ஐயோ ஏதாவது இந்தி பேசணுமே நம்ம குடும்பத்தை காப்பாத்தணுமே நம்ம தாய் தந்தையை காப்பாத்தணுமே நம்ம சகோதரிய காப்பாத்தணுமே நம்மளை நம்பி அங்க மெட்ராஸ்ல இருப்பாங்களே நம்மளை நம்பி திருப்பூர்ல இருப்பாங்களே நம்மளை நம்பி கோயம்புத்தூர்ல இருப்பாங்களே நம்மளை நம்பி இருப்பாங்க இருப்பாங்களே தமிழ் இளைஞர்கள் தவிச்சு போய் அந்த ஆர்வத்துல இந்திய கத்துக்கிட்டு உழைச்சு உழைச்சு இன்னைக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க இப்பொழுது மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல மூன்றாவது மொழியாக இந்த ஹிந்தியை படிக்கிறாங்க சிபிஎஸ்இ போர்டுல கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ல இருக்கு நமது அரசு பள்ளிகள்ல தான் இல்ல தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளிகள்ல அந்த மாணவர்கள்ட்ட ஒரு வாக்கு நடத்தினாலே உண்மை தெரிய வரும் அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் ஹிந்தி படிக்கிறது அவங்க நடத்துற பள்ளிகளும் சிபிஎஸ்இ போர்டு தான் நடத்துறாங்க அவங்க ஒன்றும் நம்ம ஹையர் செகண்டரி போர்டு நடத்தல அவங்க வந்து அறிவுரை எல்லாம் அடுத்தவங்களுக்கு தான் இன்றைக்கு எதிர்க்கிறவர்கள் எல்லாரையும் பாருங்க அவர்கள் சம்பந்தப்பட்ட பள்ளிகளே அவங்க வீட்டு குழந்தைகளோ எந்த பள்ளிகள் படித்தார்கள்